இந்த உலகத்தோட கடைசி நாள் நெருங்கும் போது ஒரு அமானுஷ்யமான தீய சக்தி இந்த பூமிக்கு வரும். அவன் பேர் தான் Dajjal. ஸோ யார் இந்த Dajjal? இவன் எதுக்கு உலகத்தோட கடைசி நாள் அப்போ பூமிக்கு வரான்? ஸோ இதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello viewers, welcome to the channel. So உலகத்தோட கடைசி நாள் பூமிக்கு வருவான் இந்த Dajjal. இந்த Dajjal பூமிக்கு வந்தோன்னா இந்த உலகமே இல்லை, இந்த ஒரு யுகமே அழிஞ்சு போயிடும். ஸோ இந்த உலகத்தோட அழிவுக்காக காத்திருக்கிற ஒரு இருள் தீய சக்தி தான் இந்த Dajjal. ஸோ இந்த தஜ்ஜால இஸ்லாம்ல Dajjal அப்படின்னும், இந்துசம்ல கலி ராட்சசன் அப்படின்னும், கிறிஸ்டியானிட்டியில ஆன்டி கிறிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த Dajjal கடவுளை மறுப்பவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கடவுளுக்கு எதிரான ஒரு தீய சக்தி தான் இந்த Dajjal. ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது கலியுகத்துல Dajjal வரதுக்கான முக்கியமான அறிகுறிகள் என்னன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வேர்ல்டு ஃபுல் ஆஃப் நெகட்டிவ்னஸ். இந்த கலியுகத்துல எப்போ நீதி நேர்மை இதெல்லாம் அழிஞ்சு போகுதோ அப்போதான் உலகத்தோட கடைசி நாள் நெருங்கும், அப்போதான் Dajjal பூமிக்கு வருவான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மனுஷனோட ஒரு செயலை செயலை வந்து உண்மை பொய்யை பிரித்து பார்க்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தஜ்ஜாலோட உருவம் பார்க்கறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவன் நெத்தியில காஃபீர் அப்படின்னு ஒரு விஷயம் எழுதியிருக்கும். அதாவது கடவுளை மறுப்பவன் அப்படின்னு எழுதியிருக்கும். அவன் ஒரு கண்ணு குருடா இருக்கும், இன்னொரு கண்ணு வந்து திராட்சை பழம் திராட்சை பழம் மாதிரி வீங்கியிருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு மனுஷன் மாதிரியே இருப்பான், கொஞ்சம் சிவப்பா மாநிறத்துல. பட் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தஜ்ஜாலுக்கு ஒரே கண்ணு தான் இருக்கும், ஒற்றை கண் ராட்சசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிக் மெத்தாலஜியில் Dajjal வந்து இப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னொன்னுன்னா, உலகம் முழுசா பஞ்சம், போர், குழப்பம் நிறைஞ்சி இந்த டைமில் மக்கள் அச்சத்தில் இருப்பாங்க. அதாவது உலகம் முழுசாவே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பஞ்சத்தில், குழப்பத்தில், வேர்ல்டு ஃபுல் ஆஃப் நெகட்டிவ்னஸ், எந்த ஒரு நீதி நேர்மையும் நிலைக்காத ஒரு நேரத்தில் தான் இந்த நேரத்தில் தான் மக்கள் வந்து ரொம்ப அச்சத்தில் இருப்பாங்க. ஸோ அப்போ தான் Dajjal வந்து தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிட்டு இந்த பூமிக்கு வருவான். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, வறண்டு போன நிலத்துக்கு மழை பெய்யறதும், இறந்து போனவங்களுக்கு உயிர் கொடுக்குறதும், சாப்பாடு இல்லாத நேரத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறதும், அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களையும் செய்வான் Dajjal. ஆனால் அப்புறம் ஏன்டா இவனை வந்து ராட்சசன் அப்படின்னு சொல்றான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சு மக்களுக்கு தன்னைத்தானே ஒரு கடவுள் நிரூபிச்சு இந்த உலகத்தோட எல்லா மக்களையுமே கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்து அவங்கள அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ Dajjal பூமிக்கு வந்து அடுத்த நாற்பது நாள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் வந்து ஒரு வருஷம் மாதிரி இருக்கும், ரெண்டாவது நாள் வந்து ஒரு மாதம் மாதிரி இருக்கும், மூணாவது நாள் வந்து ஒரு வாரம் மாதிரி இருக்கும். ஸோ மற்ற மீதி நாள் எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஸோ அதாவது மக்கள் வந்து எப்படி நினைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, Dajjal தான் நமக்கு பாதுகாப்பு, கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தஜ்ஜாலை நம்பி Dajjal பின்னாடியே போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி டைம்ல தான் Dajjal வந்து மக்கள் எல்லாமே தன்வசப்படுத்தி எல்லாரையுமே கொடுமைப்படுத்தி கொலை பண்ணுவான். அதாவது இந்த உலகம் இல்லை, இந்த யுகத்தையே அழிச்சிருவான் அப்படின்னு சொல்றாங்க. இது நடக்கும்போது இஸ்லாமிக் மெத்தாலஜியில் இன்னும் ஒரு தியரி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈசா நபி திரும்ப பூமிக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஈசா நபி பூமிக்கு வந்து தஜ்ஜாலை எதிர்த்து சண்டை போடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சிரியாவில் இருக்கிற லூக் கேட், அதாவது பால் ஹட் லுட் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து தஜ்ஜாலை வந்து கொன்னுடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது ஈசா நபி. ஸோ அதுக்கு பிறகுதான் உலகம் வந்து எந்த உலகம் வந்து கலியுகத்திலே இல்லாமல் நார்மலாக ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா Dajjal அப்படின்ற ஒரு தியரி இல்லை, அது ஜஸ்ட் ஒரு மித், அவ்வளோதான். ஸோ உலகம் வந்து இப்போ இருக்கிற டைமில் இதே மாதிரி ஃபுல் ஆஃப் நெகட்டிவ்னஸ் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக Dajjal வரதுக்கான அறிகுறிகள் நிறையவே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Dajjal பற்றின இந்த கதை எல்லாமே நம்மளை பயமுறுத்துறதுக்கு மட்டும்தான். ஸோ ஒரு மனுஷனோட எச்சரிக்கை, அதாவது உண்மை பொய்யை பிரித்து பார்க்க கற்றுக்கணும். உண்மையை பொய் மாதிரி பேசுகிறதும் பொய்யை உண்மை மாதிரி பேசுறது இருக்கவே கூடாது. ஸோ உண்மை நம்பிக்கை தான் இந்த கலியுகத்தை நம்மளை காப்பாற்றும். நீங்கள் கேட்கலாம், எப்படா காப்பாற்றும், ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜெயிக்கும் உண்மை. கொஞ்சம் லேட் ஆகும், டைம் எடுக்கும், பேஷன்ஸ் வேணும், பொறுமை வேணும், அமைதி வேணும். என்னோட கருத்து என்னன்னா, Dajjal பூமிக்கு வருவான். ஏன்னா இனி வர காலகட்டத்தில் இந்த உலகம் வந்து நெகட்டிவ்னஸ் மட்டுமே தான் இருக்குது இந்த உலகத்தில். ஏன்னா இப்போ இருக்கிற உலகமே சிக்ஸ்டி பர்சன்ட் நெகட்டிவிட்டிஸ் தான் இருக்குது, ஃபார்ட்டி பர்சன்ட் தான் பாசிட்டிவிட்டியாக நிறைஞ்சிருக்கு. பட் நான் இது ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே நிறையா பார்த்துருப்பீங்க, நியூஸில் சரி கண்ணெதிரில் சரி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. ஸோ இது Dajjal அப்படின்னு ஒரு கதை உண்மையாக இருக்குதா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் comment ல சொல்லுங்கள். அது நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? சப்போஸ் Dajjal பூமிக்கு வர முடியுமா, வந்தான்னா என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் comment ல சொல்லுங்கள். ஸோ இப்போ தஜ்ஜால்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு புரியுற மாதிரி புலி படத்தில் ஒரு ஒற்றைக்கண்ணை வச்சுட்டு ஒரு பெரிய மாஸ்டர் இருக்கும், அவனை மாதிரி தான் இருப்பான், அவன் தான் Dajjal அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படின்றது தான் வந்து நான் படித்த ஒரு சில ஆர்டிகல்லையும் இருக்குது. Dajjal உண்மையிலே பூமிக்கு வருவாரா? இந்த கதை நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? அந்த கீழே comment ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் தாட்ஸ் என்னன்னு comment ல சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்ட்ரியான விஷயம் வேணா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ அடுத்து என்ன கண்டென்ட் பண்ணலாம்னு comment ல சொல்லுங்கள். Signing off, bye bye.